Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இன்றைக்கி நம்ம தீப்ஷாலிஸ் கிச்சனில் பார்க்க போகிற weightloss recipe என்னென்னா, அதிகமான நார்ச்சத்துக்களும் நல்ல கொழுப்புகளும் விட்டமின்களும் அதிகமாக இருக்கிற ஒரு ரெசிபியை தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம ஒரு பவுடர் ரெடி பண்ணிக்க போகிறோம். அந்த பவுடரை வச்சு நம்ம நிறைய வீடியோக்கு நிறைய ரெசிபிக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது அதை வச்சு பொரியல் பண்ணலாம், ஸ்மூத்திக்கு ஆட் பண்ணிக்கலாம், chapati செய்யும் போது நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து நான் இதை வச்சு எப்படி chapati செய்கிறதுன்னு காட்டியிருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோ வந்து பொரியலுக்கு எப்படி யூஸ் பண்ணலான்னு நான் ஒரு வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். வாங்க இது இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேன் எடுத்துக்கோங்க. நம்ம எடுக்கிற எல்லாமே வந்து 2 டேபிள் ஸ்பூன் தான் ஆட் பண்ணிக்கணும். சியா சீடு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குங்க. இதில் வந்து ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி சன்ஃப்ளவர் சீடு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குங்க. இதில் நல்ல கொழுப்புகளும் விட்டமின்களும் அதிகமாக நிறைஞ்சிருக்கு. பம்கின் சீடு பூசணி விதை வந்து நல்ல கொழுப்புகளும் புரோட்டீனும் ஆன்டி ஆக்சிடென்ட்டும் நிறைஞ்சிருக்கு. எல்லாமே 2 டேபிள் ஸ்பூன் தான். அது கூடவே ஃப்ளாக்ஸ் சீடு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நார்ச்சத்துக்களும் அதிகமாக இருக்குது, ஒமேகா -3யும் இருக்குது. அதனால் வந்து நமக்கு ஸ்கின் ப்ராப்ளம், ஹார்ட் ப்ராப்ளம்லாம் வராமல் பார்த்துக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி குக்கும்பர் சீடு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா வெள்ளரி விதை தான். இது வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி ஹார்ட் பேஷண்ட்டும் சுகர் பேஷண்ட்டும் இதை தாராளமாக எடுத்துக்கலாம். அது கூடவே வாட்டர் மெலான் சீடு, தர்பூசணி விதை வந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்குங்க. லைட்டாக கலர் மாதிரி வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். அதில் இருக்கிற ஈரத்தன்மையெல்லாம் போய் நல்லா கிறிஸ்பியாக வர வரைக்கும் வறுத்துக்கிட்டு இதை ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சிக்குங்க. நல்லா சூடு ஆறின பிறகு இந்த ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கிட்டு நீங்கள் எப்பெல்லாம் நீங்கள் ரெசிபி பண்ணுறீங்களோ அதுக்கு இந்த பவுடரை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வச்சு நான் ஒரு chapati எப்படி செய்கிறதுன்னு பண்ணி காட்டுறேன் வாங்க. இதை வந்து ஸ்டோர் பண்ணுறது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. மோஸ்ட்லி வெளியே வைக்க வேண்டாம், ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறது பெட்டர், பூச்சி பிடிக்காமல் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் அரைக்கிறப்ப கொஞ்சமாக அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரே டைம் வந்து நிறைய அரைக்காதீங்க. ஏன்னா இதில் இருக்கிற எல்லா பொருளுமே வந்து சீக்கிரமாக பூச்சி பிடிக்கிற தன்மை இருக்கிறதால நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி அப்பப்போ யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி மிக்சரில் தான் chapati மாவு பிசைவேன், உங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நான் ஒரு 3 கப்பு அளவுக்கு கோதுமை மாவை ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்குங்க. இன்றைக்கி நம்ம அரைச்சி பவுடரை வந்து ஒரு 2 டீஸ்பூன் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு மாவு சேர்க்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இந்த பவுடரை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்து நல்லா சாஃப்டாக நம்ம எப்படி chapati க்கு மாவு பிசைவோமோ இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்குங்க.
இதுக்கு மேலே கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம் மூடி போட்டு. 10 நிமிஷத்துக்கு அப்புறமா சின்ன சின்ன உருண்டைகளாக போட்டு நம்ம வந்து நார்மலாக எப்படி chapati சுட்டு எடுப்போமோ அந்த மாதிரி chapati சுட்டு எடுக்க வேண்டியதான். ஒரு சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் chapati அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த ஒரு ரெசிபிலேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நார்ச்சத்து, நல்ல கொழுப்புக்கள், விட்டமின்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்டு, ஒமேகா -3 போன்ற ஏகப்பட்ட சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இதை வந்து நீங்கள் எப்பெல்லாம் chapati செய்கிறீங்களோ அப்போ யூஸ் பண்ணிக்கோங்க. பொரியலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸ்மூத்தி செய்யும் போது, ஸ்மூத்திலாம் குடிக்கும் போது நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எதுவுமே இல்லைனா கூட ஒரு டம்ளர் பாலில் கூட நீங்கள் இதை கலந்து குடிக்கலாம் ஒரு ஸ்பூன் போட்டு. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்ல ஹெல்த் பெனிஃபிட்ஸும் அதிகமாக இருக்குது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.